கன்னிராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். 2024 நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் 6வது மாதம் புரட்டாசி மாதம். கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புரட்டாசி மாதம், அதாவது காலச்சக்கரத்துக்கு 6வது ராசி கன்னி ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இந்த கன்னி ராசியுடைய அதிபதி யாருன்னா புதன். இந்த புதனுடைய அதிதேவதை யார் அப்படின்னா மகாவிஷ்ணு. கன்னி ராசியில தான் புதன் ஆட்சி உச்சமாவார். ஆக அதாவது புதனுடைய அதிதேவதை யாரு? மகாவிஷ்ணு, பெருமாள். அதாவது பெருமாள் மகாவிஷ்ணுவுடைய அருள் நிறைந்த மாதம் இந்த புரட்டாசி மாதம். அடுத்ததாக இந்த மாதத்திலே அமாவாசை வருகிறது, மகாலய அமாவாசை. அதாவது முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய நாள், முன்னோர்களுக்கு சிரார்த்தங்கள் செய்யக்கூடிய நாள். அதோட கூட திலஹோமம், அதாவது இயற்கைக்கு மாறான மரணமடைந்து ஆத்மா சாந்தி அடையாதவர்களுக்கு அந்த திலஹோமம் நடத்தி ஆத்மா சாந்தி அடைய செய்வதற்கான திலஹோமம் நடத்துவதற்கும் இந்த மகாலய அமாவாசை சிறந்தது. அடுத்தது அதாவது புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி அமாவாசைனா 17ஆம் தேதியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நவராத்திரி, ஆதிபராசக்தியுடைய 9 வடிவங்களுடைய அவதாரம் எடுத்தக்கூடிய நவராத்திரியும் ஆரம்பமாகிறது 17ஆம் தேதி. அடுத்ததாக இந்த புரட்டாசி மாதம் தான் நவகிரகங்களில் ஒருவர் அசுரகுரு சுக்கராச்சாரியார் சுக்கிரன் பிறந்தது இந்த புரட்டாசி மாதம்தான். அதே போல் மாந்திரீகத்தின் கடவுள் அதாவது ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் பிறந்த அவதாரம் எடுத்ததும் இந்த புரட்டாசி மாதம்தான். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த புரட்டாசி மாதத்திலே கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். அதாவது உங்களுடைய கன்னிராசியுடைய அதிபதி யாருன்னா புதன். இந்த புதன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம், அதாவது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் உங்கள் ராசிநாதன் தான். ஆக 1க்கும் 10க்கும் உடைய ராசிநாதன் புதன் 12ஆம் இடத்துல விரயஸ்தானம் அயன சயன போகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எத்தனாம் தேதி வரைக்கும்னா புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் தான். அப்போ 7ஆம் தேதி வரைக்கும் ராசிநாதன் மறைவு பெற்று சஞ்சரிக்கிறார். இது ஒரு அனுகூலமற்ற நிலை. ஆனால் 7ஆம் தேதிக்கு பிறகு 24ஆம் தேதி வரை உங்கள் ராசியிலேயே ஆட்சி உச்சம் பெற்று உங்கள் ராசிநாதன் சஞ்சரிக்கிறார். அதாவது கோடியிலே ஒருவருக்கு ராசி உச்சத்திலேங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி உச்சம் பெறுவது மிகப்பெரிய யோகம். அதாவது தன்னுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும். அதாவது 10ஆம் இடங்கிற இல்லையா, 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான். அதனால புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும். எண்ணிய எண்ணங்கள் அனைத்துமே நடைபெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ராசிநாதன் வலிமை அடைந்தால் எந்த ஒரு கெடுபலனையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். எவ்வளவு பெரிய யோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய அந்த ஆற்றலும் இருக்கும். ஆக ராசிநாதன், அதுவும் குருவுடைய பார்வையோட உங்கள் ராசிநாதன் ராசியிலே ஆட்சி உச்சம் பெறுவது உங்களை வலிமைப்படுத்த உதவும். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நடத்தி காட்டுவதற்கு ஏற்ற நேரம் இந்த புரட்டாசி மாதம். 7ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியிலேயே ஆட்சி உச்சம் இருக்கிறார். அது கேதுவோட சேர்ந்திருந்தாலும் சுபத்துவம், குருவுடைய 5வது பார்வையால் சுபத்துவம் அடைந்து உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே வலுவடைகிறார், ராசியும் வலுவடைகிறது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம் ஆக இந்த இரண்டுக்கும் வருமான ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். வெறும் அதாவது புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வரை தான் நீச்சமிட்டு சஞ்சரிக்கிறார். 2ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வருமான ஸ்தானத்திலேயே ஆட்சி ஆகிறார். அவரும் ராசியில ராசிநாதன் ஆட்சி உச்சம், 2ஆம் இடத்துல 2ஆம் அதிபதி ஆட்சி சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். 9ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்ப வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதாவது பணம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேர, ஏன்னா 2ஆம் இடம் வருமான ஸ்தானம் இல்லையா, உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரக்கூடிய அமைப்பு. அதே போல் நீங்கள் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உங்களுக்கு வருமானம் வரும் வழிகளை அறிந்து கொள்ளக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. வருமானம் வரக்கூடிய அமைப்பு, அதாவது இந்த அவர் தான் 9ஆம் இடத்து அதிபதியும் இல்லையா, பாக்கியங்களால் வருமானம், தந்தை வழியால் அனுகூலங்கள், அவர்கள் மூலமாக தந்தை வர்க்கத்தால் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல பாக்கியம் தொலைதூர பயணம், தொலைதூர பயணத்தால் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல உயர்கல்வியால் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. ஆக வருமான ஸ்தானம் வலுவடைகிறது. பல வழிகளிலும் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு 2ஆம் இடம் வலுவடையும் போது சுக்கிரன் ஆட்சி பெறும் பொழுதும். ஆக இந்த 2ஆம் இடத்திலே 2ஆம் அதிபதி ஆட்சி சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு அனுகூலமாகவே இருக்கிறார் 26ஆம் தேதி வரை. 26ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தை குரு பார்வையோட போயிடுவார். ஆக சுக்கிரன் அனுகூலமாகவே இருக்கிறார் கன்னிராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக கன்னிராசிக்கு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்திற்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக 10ஆம் இடத்து செவ்வாயை தசம அங்காரகா அப்படிம்பாங்க. 10ஆம் இடத்துல செவ்வாய் திக்பலம் அடைவார். தொழிலுக்கு செவ்வாய் 10ஆம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய யோகம். தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். தொழிலிலே புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, தொழிலிலே நிறையா கஸ்டமர் அதாவது வாடிக்கையாளர்கள் தொழிலிலே பெருகக்கூடிய அமைப்பு, தொழிலின் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, தொழிலிலே எடுக்கக்கூடிய புதிய முயற்சி வெற்றி தரக்கூடிய அமைப்பு, நிலம் சம்பந்தமாகவும் அதே போல் நிலம், இடம் இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு பெரிய அந்த தொழில் சம்பந்தமான வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும். இயந்திரங்களை வைத்து தொழில் செய்பவர்களுக்கு அந்த தொழில் மிக பிரமாதமாக இருக்கும். ஆக தொழில் பொதுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வளர்ச்சி, தொழில் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு மிகச்சிறப்பாக இருக்கிறது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் உங்கள் ராசியிலே இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். உடல் ரீதியான அக்கறை தேவை. ஏன்னா சூரியன் ராசியில சஞ்சரிக்கும் போது உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது தீராத தலைவலி, கண் சம்பந்தமான பிரச்சனை, தைராய்டு, முதுகெலும்பு பாதிக்கிற இந்த மாதிரியான உஷ்ண சம்பந்த காய்ச்சல், இந்த மாதிரியான உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் கவனம் தேவை. அதாவது ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி 12ஆம் இடத்து அதிபதி ராசியில் இருக்கும்போது தேவையற்ற அலைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதாவது ஒரு செயலுக்காக 2 தடவை 3 தடவை போகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த 12ஆம் இடத்து அதிபதி ராசியில் இருக்கும்போது இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் ஏதாவது இருந்தால் அது வெற்றி கிடைக்கும். பாஸ்போர்ட் கிடைக்கிறது பாக்கி இருந்தாலும் சரி, விசா கிடைக்கிறது பாக்கி இருந்தாலும் சரி, அது எல்லாமே இந்த மாதம் கிடைத்து உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்த அதிபதி ராசியில் குருவுடைய பார்வையில், அது உங்கள் ராசிநாதனோடு புத ஆதித்யமாக சேர்ந்து ஆக ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதே போல் 12ஆம் இடத்த அதிபதி ராசியில் இருக்கும்போது கட்டில் சுகம், ஆக குடும்ப வாழ்க்கையும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆக இந்த மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு சூரியனை தவிர 12ஆம் இடத்த அதிபதி ராசியில் இருந்தாலும் அதுவும் யோகம் தான். ராசியில வந்து நல்ல நன்மையை செய்வார். ஆக அனைத்து கிரகங்களும் இந்த மாதம் அனைத்து கிரகங்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு அனுகூலமான பலன்களையே தர இருக்கிறது. ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதாவது ராசிநாதன் ராசியிலே ஆட்சி உச்சமாகி கோடியிலே ஒருவனுக்கு ராசி உச்சத்திலேங்கிற மாதிரியான யோகத்தை அமைக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் மிகச்சிறப்பாக மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.